ChatGPT ஒரு மெயில் வந்தது எனக்கு. அஹ் உங்களோட அடுத்த பில் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உண்டான அடுத்த பில் வந்து அஹ், பன்னெண்டு மாதம் நாங்கள் தள்ளி வச்சுருக்கோம்.
ஒன் இயருக்கு.
நவம்பர் இருபத்தாறு அஞ்சாந்தேதி அடுத்த பில் கட்டினா போதும் அப்படின்னு மெயில் வந்திருக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வழக்கமாக அந்த பில் வந்து எனக்கு வந்து ஏ- ஏழாம் தேதி எட்டாம் தேதி கிட்ட தான் வரும். அஹ் அதுக்குள்ளே எப்படி வந்திருக்கு என்னன்னு அதுக்கப்புறம் நியூஸ் எல்லாம் தேடி பார்த்தா அப்போ தான் தெரியுது, இந்த ஏஐ மூலமாக ஒரு பெரிய சண்டை ஆரம்பிச்சிருக்குது. ஒன்று, இதில் ரெண்டு ஆங்கிள் இருக்குது. அது ரெண்டாவது ஆங்கிள் என்னன்னு அப்புறம் சொல்கிறேன். என்ன நடந்திருக்குன்னா, இது ChatGPT மட்டும் தான் கொடுத்துருக்குறானா அப்படின்னு பார்த்தா இல்லை. கூகுள் வந்து ஜெமினின்னு ஒன்று வச்சிருக்கிறான். அந்த ஆப்போட ப்ரோ வெர்ஷனும் நேற்றுலேருந்து ஃப்ரீ.
ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
யாருக்கு? ChatGPT வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ. ஜெமினி யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஜியோ கனெக்ஷன் வச்சிருந்த
Taste Daily. Taste the Daily.